அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ வந்திருக்க இடம் அமராவதி முதலை பண்ணை. இது அமராவதி ட்ரிப்போட பார்ட் 2 வீடியோ. பார்ட் 1 வீடியோ நம்ம யூடியூப் சேனல் இருக்குது. அதில் நம்ம உடுமலைப்பேட்டையிலேருந்து அமராவதி ரோட் ட்ரிப் கவர் பண்ணியிருப்போம். நானும் எங்கள் அம்மாவும் தான் இங்கே வந்திருக்கோம். அந்த பார்ட் 1 வீடியோவில் எங்கள் அம்மா வாய்ஸ் கொடுத்துருப்பாங்க. வாங்க இப்போ நம்ம உள்ளே போகலாம். உள்ளே வந்தாச்சுங்க. இப்போ உள்ளே வந்தோன்னே நம்ம இந்த மாதிரி ஒரு பார்க் வியூ நம்ம பார்க்கலாம். இங்கே உள்ள அடல்ட்ஸ்க்கு 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ப்ளஸ் நம்ம காரில் வந்தால் காருக்கு ஒரு 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் 2 பேர் காரில் வந்தாலும் எங்களுக்கு டோட்டல் 90 ருபீஸ் ஆச்சு. உள்ளே இந்த பார்க்கில் வைல்டு அனிமல் ஸ்டாச்சு நிறைய வச்சுருக்காங்க. பார்க்க ரொம்ப நல்லாவே இருக்குது. இங்கே நம்ம ஒரு உடும்பு ஸ்டாச்சுவை பார்க்குறோம். அதுக்கு மேலேயே ஒரு பேர்ட். இங்கே நமக்கு ஒரு டைகர் ஸ்டாச்சு. இங்கே don't touch அப்படின்னு போர்டு வச்சுருக்காங்க. யார் டச் பண்ணக்கூடாது. பட்டு நிறைய பேர் இங்கே நின்று ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த காம்பவுண்ட் வால் தெரியுதுல்ல, இதுக்குள்ளே தான் நம்ம முதல்ல அடைச்சி வச்சுருப்பாங்க. இங்கே காம்பவுண்டே ரொம்ப நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. இங்கே ஸ்டார்டிங்கில் ஒரு யானை டிசைன் நம்ம பார்க்க முடியுது. அதை தாண்டி ஒரு மான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இந்த மான் தாண்டி காட்டெருமை. இந்த இடத்துல மலை ஆடு மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஆக்சுவல் பார்க். ஒரு கிட்ஸ் ப்ளே ஏரியா மாதிரி தான் இருக்குது. இந்த பெஞ்சில் உட்காந்து கிட்ஸ் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அண்ட் இந்த ஸ்டாச்சு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஃபோட்டோஸில் ஒரு ரியல் யானை மாதிரி தான் இருந்துச்சுன்னு சொல்லணும். ஸோ இந்த வியூவை ஒரு தடவை க்ளோஸ்அப்பில் பாருங்கள். அண்ட் இங்கே முதலைகளை நம்ம பார்க்க வந்துட்டோம். இங்கே சுற்றி எல்லாருமே இந்த முதலை அசையும்னு வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. பட்டு நாங்கள் வந்ததுலேருந்து இது இப்படியே தான் இருக்குது. இப்போது நான் கேமராவை ஜூம் பண்ணி காட்டுறேன், முதல்ல எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
அங்கங்கே முதலைகள் அசையாமல் படுத்துருக்கு. முதலைகளால் இந்த மாதிரி பல மணி நேரம் அசையாமல் அப்படியே இருக்க முடியும். அதோட சைக்காலஜி பொறுத்து சில முதலைகள் நாட்கணக்காக கூட அப்படியே அசையாமல் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஃபைனலாக ஒரு முதலை அசைகிறத நம்மளால் பார்க்க முடியுது. அண்ட் முதலைகளால் ஒரு வருஷம் வரைக்குமே சாப்பிடாம உயிர் வாழ முடியும். நம்ம ஸ்டார்டிங்கில் காமிச்ச காம்பவுண்டோட ஃப்ரண்ட் வியூ இது தான். இந்த ஃப்ரண்ட்டில் வந்து முதல்ல மாதிரி ஸ்டோன் டிசைன் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தாச்சு. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Kadhambam சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எங்களுக்கும் இந்த மாதிரி நிறைய வீடியோ போட ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி கம்பி வேலி போட்டு லாஸ்ட் வரைக்கும் முதல்ல நம்மளால் பார்க்க முடியும். இங்கே எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல குட்டி குட்டி முதலைகள் போட்டு வச்சுருக்காங்க. சைஸ் ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. நம்ம லாஸ்ட் வரைக்கும் போய் பார்க்கலாம். இது லாஸ்ட். இங்கேயும் முதலைகள் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வெளியே வந்தாச்சு. இங்கே வெளியே ஒரு போர்டில் இந்த ஸ்பீசிஸோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பீசிஸோட காமன் நேம் மார்ஸ் crocodile. இந்த வீடியோவில் நம்ம முதல்ல பண்ணையை பார்த்தோம். அடுத்து நம்ம அமராவதி டேமுக்கு விசிட் பண்ண போகிறோம். அதில் நாங்கள் வந்து அன்றைக்கி டேமில் எவ்வளோ தண்ணி இருந்துச்சு, எவ்வளோ தண்ணி திறந்து விட்டாங்கன்னு நம்ம பார்க்கலாம். Thank you all for வாட்சிங்.